மக்களே வணக்கம். என்னதான் ஆச்சு இந்த அதானிக்கு அப்படிங்கிறது தான் உங்களோட கேள்வி. அமெரிக்கா ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. அதானி அவங்கள வந்து arrest warrant கொடுத்துருக்காங்க. என்னது, அதானியை கைது செய்ய போறாங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. என்னதான்ப்பா விஷயம் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கேளுங்களேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதானி அவர்கள் வந்து நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர், அது இல்லாமல் ஒரு பெரிய தொழிலதிபர், ரெண்டாவது இடத்துல இருக்காரு பெரிய கோடீஸ்வரர் லிஸ்ட்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலக அளவில் அவர் வந்து 22வது பிளேஸ்ல இருக்காரு. ஸோ அவ்வளோ பெரிய ஆளை எப்படி வந்து அரெஸ்ட் பண்ண முடியும், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வந்து அவர் நிறையா ஃபேக்ட்ரிஸ் வச்சிருக்காரு, நிறையா துறைகளில் சாதிச்சிருக்காரு. துறைமுகம், கப்பல் கட்டுறாரு, விமானம் கட்டுறாரு, இந்த மாதிரி நிறைய நிறைய துறைகள் அவர் இருக்காரு. அதில் இந்த புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிற சோலார் எனர்ஜி இருக்குல்ல, சோலார் எனர்ஜியில் ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ண ஒப்பந்தத்தை அமெரிக்காவில் அவங்க அந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கு லஞ்சம் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாரு. அப்படி தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து 265 மில்லியன் வந்து லஞ்சம் கொடுத்துருக்கிறதா அந்த கம்ப்ளைண்ட்டில் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பாண்டு இதில் எல்லாம் நிறையா வந்து அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போலியாக கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நிறையன்னு சொல்லி பிடி வாரண்ட்டு வந்து கவர்மெண்ட், அதாவது ஈஸ்டர்ன் கோர்ட்டில் வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் நிரூபிக்கப்பட்டாதான் அவர் வந்து குற்றவாளி, அது வரையுமே அவர் நிரபராதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்துச்சு. அதானி சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதுவுமே எல்லாமே டாக்குமெண்ட்டாக தான் பண்ணுவோம். ஸோ எங்ககிட்ட வந்து நாங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்போம், எங்கள் மேலே வந்து எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம உள்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஸோ இவரை வந்து ஏன் நீங்கள் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் அதானியோட பங்குகள்லாம் பெரும் வீழ்ச்சிங்க. அதை அவங்க ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 2.6 கோடி லட்சம் வந்து லாஸ், அதாவது அவரோட பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா adani green energy அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் மட்டும் அந்த இதில் அவ்வளோ வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஈவன் அந்த ஸ்டாக்கை நானுமே வாங்கியிருக்கேன். அந்த அதானி கிரீன் எனர்ஜியை வந்து நான் வாங்கும் போது 1900க்கு இருந்துச்சு ஒரு யூனிட் ஸ்டாக்கு. இன்னைக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. 1145 என்னமோ, கிட்டத்தட்ட ஒரு 700 சில்லற ரூபா வந்து அவர் அந்த ஸ்டாக் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதே மாதிரி முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் மேலே ஒரு குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை, இவர் வந்து குற்றவாளி இல்லைன்னு வந்து இவர் நிரூபிச்சாரு. அதுக்கப்புறம் அவரோட ஸ்டாக்லாம் பயங்கரமாக ஒரு பீக்குக்கு வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஒருவேளை இவர் இந்த இதில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா இன்னொரு தடவை வந்து பயங்கரமாக அவரோட ஸ்டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு அவருக்கு வந்து பிடி வாரண்ட் கொடுத்துருக்கனால, arrest warrant கொடுத்துருக்கனால அவர் வந்து ஃபாரின் கண்ட்ரிலாம் போக முடியாத சூழ்நிலையில இருக்குது. ஸோ அப்கமிங்கில் என்னென்ன மாதிரி அவங்க ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் என்ன எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அது வரையும் வந்து அவரோட ஸ்டாக்ஸ் எல்லாம் மேபி குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் வேல்யூ. ஸோ இப்போ நீங்கள் வந்து லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஸ்டாக்ஸ் எல்லாம் தயவுசெய்து நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை விட வந்து லோவான ப்ரைஸ்க்கு வந்து செல் பண்ணாதீங்க, திரும்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணணும். அது வெயிட் பண்ணாமல் நீங்கள் பார்த்து விட்டுறாதீங்க. நீங்கள் அதானியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து இதுலேருந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்து இதுலேருந்து மீண்டு வருவாரா இல்லை என்ன ஆகுங்கிறத உங்கள் கோணத்தில் நீங்கள் அதாவது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.